ஐயோ ஜெஸ்ஸி சீக்கிரம் வா, யாருக்கிட்டையாவது ஷேர் பண்ணணுமே. ஜானு, இவ ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்கு, தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் மாதிரி. நேற்று அவ்வளோ சேடாக இருந்தாளே. ஏ Jessie, do you know one thing? Something தான் தெரியுது, சொல்லு. Jessie, Jessie, you know something? Vijay, விஜய்க்கு என்ன? இப்போ நீ முழுங்காம சொல்லிரு ஜானு. விஜய் என்ன? ஐயோ நான் எப்படி சொல்லுவேன் ஜெஸ்ஸி? மகளே, லீவ் நாளில் கூட நான் தூங்க விடாமல் நைட்லேருந்து கால் பண்ணி கால் பண்ணி இப்போ காலங்காத்தால என்னை வர வச்சுட்டு எப்படி சொல்லுவேனா? நேற்றுக்கு ஆஃபீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவனை நிற்க சொல்லியிருந்தேன்ல, நீ தான் ஹாஸ்டலுக்கு டைம் ஆச்சு அது இதுன்னு போயிட்டேன். நைட்டே நான் கால் பண்ண நீ தூங்கிட்டேன். ஆனால் நான் ஃபோனில் சொல்கிறதா இல்லை, நேரில் தான் சொல்லுவேன். அதுதான் காலங்காத்தால நான் வர வச்சேன். மனப்பாடம் பண்ணி ஒப்புவிக்காது ஜானு. நான் விஷயத்தை சொல்ல. விஜய் என்ன? விஜய்க்கு உனக்கும் என்ன? விஜய்க்கும் எனக்கும் அது வந்து அது அதுன்னா எது? அதுதான் ஜெசி, எல்லாருக்குமே வருமே அது. சபா சோதிக்காத ஜானுன்னு சொல்லு, எது? விஜய் என்ன?
ஹாய் ஜனனி, என்ன இங்கே காலங்கத்தால? பா, மழை தூக்குறாளே.
ஹாய் திரு, நாங்கள் சும்மா வாக்கிங் வந்தோம். வாக்கிங்.
ஓஹோ, சரி சரி.
நீங்கள் நீங்கள் மட்டும்தான் வந்தீங்களா தனியாக?
நான் ஜாகிங் வந்தேன் தனியாக தான். நாளைக்கு சாமோட அந்த இனாக்ரேஷன் ஃபங்க்ஷனுக்கு வரீங்கல்ல?
ஷா ஷா கண்டிப்பாக வருவோம். கண்டிப்பாக. ம் பக்கி சும்மா என்னையே பார்க்காத, உங்களை திரும்ப வேணும்டி வேணும். எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். காலங்காத்தால நான் பார்க்க வந்தேன்ல.
என்ன?
எப்பா தொண்டையில் கிச்சு கிச்சுங்க.
ம். ஜானு, சொல்ல வந்த விஷயத்தை இப்போ சொல்லு, ஆனால் கிளம்பிடுவேன் நான். ஏ இப்போ எப்படி நீ சொல்கிறது? திரு இருக்கார்ல, போட்டும், அப்புறமா சொல்கிறேன். நீ எங்கேயும் போகாத. அவன் கிடக்குறான் காண்டாமிருகம். சொல்லு இப்போ நீ எனக்கு. ஏன் அது ஸ்பெஷலான ஒரு விஷயம்ப்பா, ஸ்பெஷலாக சொல்லணும்னா. ஓ, ஸ்பெஷலான விஷயத்துக்கு பார்க்க கூப்பிட்றியா நீ? இப்போ நான் எனக்கு ஐஸ்கிரீம் பார்லர் கூட்டு போ, அங்கே வச்சு சொல்லு. செம்ம, போகலாமா? சரி போகலாம். இவனை கிளப்பி விட்டுட்டு வா. ஆ okay okay. திரு,
ஆ சொல்லுங்க ஜனனி.
அப்போ நாங்கள் கிளம்புறோம், பாய். நாளைக்கு ஃபங்க்ஷனில் பார்க்கலாம்.
கிளம்புறீங்களா? வாக்கிங் முடிஞ்சா?
ஆ ஆமாம், வாக்கிங் முடிஞ்சு நாங்கள் நீ வீட்டுக்கு போக போகிறோம்.
ஓ, ரெண்டு பேரும் உங்கள் வீட்டுக்கு போகிறீங்களா?
இவனுக்கு என்னத்துக்கு இவ்வளோ வெள்ளக்கம் இப்போ? ஆ ஆமாம்.
ஆ ஓகே ஓகே, பாய், நாளைக்கு பார்க்கலாம்.
எங்கே போனீங்க?
பிரசாதம் எடுக்கும். என்ன அப்படி பார்க்குற?
இல்லை, உங்களுக்கு இந்த சந்தனம் நல்லா இருக்கு.
உண்மையாவா?
ம்
அவ்வளோதானா?
போகலாமா வீட்டை?
ம் ம்
ஐயா
சொல்லுங்கம்மா.
ஐயா, இந்த கோவிலில் சாஸ்திரிகள் ஒருத்தங்க இருப்பாங்களே, அவங்க இன்னைக்கு இல்லையா?
சாஸ்திரிகள்லாம் அந்த சாமியார்.
ஆமாய்யா, ரொம்ப புகழ்வாய்ந்த சாமியார் அவர். இந்த கோவிலில் மட்டும்தான் அவர்கிட்ட வாக்கு கேட்கலாம். நான் தூரத்துலேருந்து வரேன் அவரை பார்க்க தான். ஆனால் இன்னைக்கு அவரை இந்த கோயிலில் காணோம்.
ஆ நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு அவர் இல்லைன்னு பேசிக்கிட்டாங்க. அவர் எங்கோ மலைக்கு போயிருக்காராம்.
ஓ அப்படியா? ஆ சரி ஐயா. அது உங்கள் மனைவியா?
ஆமாம், என் மனைவி.
உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கே அவ்வளோ அம்சமாக இருக்கு.
நன்றிம்மா.
எத்தனை குழந்தைங்கப்பா?
அது இப்போதான் கல்யாணம் ஆயிருக்கு, கொஞ்சம் மாசமா.
அதுக்கு என்னப்பா, சீக்கிரமாக குழந்தைய பெற்றுக்கோங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் அம்சமாக இருக்கு. உங்களுக்கு நல்ல குழந்தைய பிறந்து நல்லா இருப்பீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இப்படி சொல்கிறது கேட்கவே சந்தோஷமாக இருக்குது.
சரிப்பா, நான் வரேன். வரேம்மா. ஆ சரிங்கம்மா.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான். கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்த்தும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான். சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான்.
பார்லருக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கடைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டா. ஜெஸ்ஸி, இந்த கடையில் செம்மையாக இருக்கும் ஐஸ்கிரீம், அதான் இங்கே கூட்டிட்டு வந்தேன். நாங்கள் வாங்கிட்டு நாங்கள் குடிச்சு குடிச்சு ரோட்டில் எல்லாம் நடந்து பேசிகிட்டே போகலாம். ம் எனக்கு மல்டி ஃப்ளேவர், எல்லா ஃப்ளேவர்ஸும் இருக்கணும் என் ஐஸ்கிரீமில். ஓகே, வாங்கிட்டா போச்சு. அண்ணா, ஒரு மல்டி ஃப்ளேவர் கார்ன், ஒரு வெனிலா ஸ்ட்ராபெரி கார்ன்.
ஆ சரிம்மா, அஞ்சு நிமிஷம் இருங்க. எடுத்துக்கோங்கம்மா. Two fifty rupees.
Thank you.
You welcome.
ம் சரி வா போகலாம். ஏன் ஜெஸ்ஸி, காலங்காத்தால் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது கூட நல்லா இருக்குல்ல? ஏன் சொல்ல மாட்டேன், உனக்கு எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஏன் ஏன் என்னை திட்டிகிட்டே இருக்க? சொல்ல வந்த விஷயத்தை தவிர மற்றெல்லாம் புரிஞ்சானோ நீ சொல்லு, என்ன விஷயம்? அதுவா, அது வந்து சோ ஆரம்பிச்சிட்டாடா. ஏன் நீ இப்படி ஜவ்வா இழுக்கிற? அது விஜய் என்ன இப்படியே இழுத்துட்டே இரு, இன்னொருத்தன் வருவான், அவன் கூட பேசுறது, இன்னொரு லொக்கேஷனுக்கு போகிறது, இதுவே பழப்பா போச்சு. சரி சரி, நான் சொல்கிறேன். நேற்று நீ மார்னிங் சொன்னல, விஜய் என்னை கூப்பிட்டு விட்டுருக்காரு கேபினுக்கு வர சொல்லின்னு. ஆமாம், போனியா? ஜானு என்னை ரொம்ப சோதிக்கிறடி நீ. சரி சரி, இப்போ சொல்கிறேன் இப்போ சொல்கிறேன். விஜய் தோ வந்துட்டால அடுத்தவன். என்ன என்கிட்ட சரசம் பண்ணுறதுக்குன்னே வருவீங்களாடா?
Jessie hi. என்ன காலங்காத்தாலேயே கையில் ஐஸ்கிரீம் நடு ரோட்டில் நிற்கிறீங்க?
உங்கள் கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டேன்ல, நான் நடு ரோட்டில் தான் நிற்கணும்.
இது வேறையா? ஜீசஸ், என்னை எப்படியாச்சும் இவங்கிட்ட இருந்து காப்பாத்திரு. நாங்கள் சும்மா வாக்கிங் வந்தோம்.
ஓ அப்படியா? Okay okay fine.
போகிறானா பாரு, முடியல. ஏன் விஜய், ஆஃபீஸ் தான் லீவ் இல்லை, நீங்கள் காலங்காத்தால எங்கே கிளம்பிட்டீங்க?
நான் அப்பாவை ரயில்வே ஸ்டேஷனில் விட வந்தேன். ஆக்சுவலாக அப்பா ஊருக்கு கிளம்புறாங்க.
ஆ ஓகே ஓகே, விட்டுட்டீங்களா?
ஆமாம், விட்டுட்டு ரிட்டர்ன் இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கேன்.
அப்போ வீட்டுக்கு போயேண்டா, நடு ரோட்டில் தான் அனுப்பியா நீ? உங்களை நீ நாளைக்கு தான் பார்க்கலான்னு நினச்சேன், இன்றைக்கே பார்த்துட்டேன். ஐயோ வெக்க வெக்கமாக வருதே.
ஒயிட் சுடி ரொம்ப அழகாக இருந்துச்சு உனக்கு.
இப்போ என்கிட்ட சொல்லுவீங்க, மீகலி வெயிட்டிங்.
சரி, அப்போ கேரி ஆன், நான் கிளம்புறேன். நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வாங்க.
ஆ ஷூர் ஷூர், கண்டிப்பாக வரோம். ஓகே பாய். கிளம்புறீங்களா? ம், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, ரொம்ப முக்கியம். கயல், அம்மா கயல் இங்கேயே நில்லு, அம்மா போய் அர்ச்சனை கூட எடுத்துகிட்டு வந்துடுறேன், கிளம்பலாம் சரியா? சரிம்மா நினைக்கிறேன். பத்திரம்டி. சரிம்மா, நான் பார்த்து நின்றுப்பேன். அத்தான் காலேஜ்லேயே அத்தானே அட்மிஷன் வாங்கி தந்தது தான் உங்களுக்கு thanks சொல்ல வந்தேன். அப்பா மனசுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, எப்போ காலேஜ் போவேன்னு இருக்கு.
கடவுளே, எனக்கு நல்லபடியாக காலேஜில் சீட் கிடச்சிருச்சு. நானும் எங்கள் அண்ணா மாதிரி நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கு போய் என் குடும்பத்துக்காக நானும் உழைக்கணும். எங்கள் அம்மா அண்ணாவும் நல்லா பார்த்துக்கணும். அதுக்கு நீ தான் என் கூட துணையாக இருக்கணும் கடவுளே.
ஹலோ ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, உங்க என்ன இவரு கூப்பிட கூட போகிறாரு? சக்தி ஆதார் கார்டை விட்டுட்டு போகிறாரு. எப்படி இப்போ நான் கொடுக்குறது? இங்கே வைக்கலாமா இல்லை கொண்டு போகிறதா? அட்ரஸ் இருக்கு. ஓகே, பாவம் ஆதார் கார்டு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. டேட் ஆஃப் பர்த் ம் ஏன் ஏஜ் பையனா?
கொரிய பண்ணி விட்டுடலாம். கயல் வா கிளம்பலாம். ம் சரிம்மா போகலாம்.
அன்பே வா, வா, உயிரே வா, முன்பே வா, என் அன்பே வா, வாய் பூ பூ வா. ஊனே வா, உயிரே வா, முன்பே வா, என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவா. நானா கேட்டேன் என்னை நானே, நான் நீயா, நெஞ்சம் சொன்னதே முன்பே வா, என் அன்பே வா, ஊனே வா, உயிரே வா, முன்பே வா, என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவா.